விளையாட்டுத்துறை அமைச்சுக்கு சொந்தமான சொகுசு வேன் ஒன்றை தனிப்பட்ட தேவைகளுக்காக பயன்படுத்தியதாக கூறப்படும் சாரதி ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த அமைச்சின் போக்குவரத்து பிரிவினால் அளிக்கப்பட்ட முறைப்பாட்டுக்கமைய அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான சாரதி அண்மையில் விளையாட்டுத்துறை அமைச்சுக்கு சென்று சொகுசு வேனை எடுத்துக்கொண்டு காரியாலய அலுவலுக்காக வெளியில் செல்வதாக பாதுகாப்பு அதிகாரிக்கு தவறான தகவல்களை வழங்கி சென்றுள்ளார். 2 நாட்களுக்கு பின்னர் வேன் திரும்ப கொண்டு வரப்பட்டதாகவும் அவர் சில நாட்கள் விடுமுறை எடுத்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று அவர் பணிக்கு திரும்பியவுடன் போலீசார் குறித்த சாரதியை கைது செய்துள்ளனர். இந்த வேன் ஏதேனும் குற்றத்திற்கு பயன்படுத்தப்பட்டதா அல்லது வேறு நோக்கத்திற்காக பயன்படுத்தப்பட்டதா என்பது குறித்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள CNXதமிழ் Facebook செய்தி பக்கத்தை பார்வையிடவும்.